விமானம் மனிதர்களை எப்பவுமே ஆச்சரியப்படுத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து விமானம் தான். இன்னும் சொல்லப்போனால் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து ஒரு மிகப்பெரிய அலுமினிய பறவைன்னு கூட சொல்லுவாங்க. விமானத்தை கண்டுபிடிச்சது பதினெட்டாம் நூற்றாண்டோட இறுதி, பத்தொன்பதாம் நூற்றாண்டோட தொடக்கத்தில் தான். ஆனாலும் விமானம் ஓட்டணுங்கிற ஆசை மனிதர்களுக்கு பல ஆயிரம் வருஷங்களாக இருந்திருக்கு. பறவையை பார்த்து உடம்புல ரெக்க கட்டி அதை வந்து நிறைய ட்ரை பண்ணியிருக்காங்க, விழுந்திருக்காங்க, இறந்துருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் நம்ம ஊர் கோயில்கள் இருக்கக்கூடிய அந்த ஒரு அமைப்பு பேர் கூட விமானம்னு சொல்லுவாங்க. அதை திருப்பி வச்சா விமானத்துடைய சைஸில் இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ராமாயணத்தில் வந்து அந்த புஷ்பக விமானம்னு ஒரு விஷயம் வரும். புஷ்பக விமானத்தை இயக்கக்கூடிய பைலட்டுக்கு அந்த புராணத்தில் வச்சிருந்த ரூல்ஸ் இன்னைக்கு வந்து நிறைய இன்டர்நேஷனல் லெவலில் இருக்கக்கூடிய பைலட் ரூல்ஸில் ஃபாலோ பண்ணுறாங்கலாம் சில விஷயம் படிச்சிருக்கேன். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. ஆனால் அந்த காலகட்டத்திலே விமானம் பற்றின சிந்தனைகள் இருந்திருக்கு. ஆனால் முத முதல்ல இதுக்கான ஒரு ஸ்ட்ரக்சரை உருவாக்குனது யாருன்னு பார்த்தீங்கன்னா லியோனார்டோ டாவின்சி தான். லியோனார்டோ டாவின்சி ஒரு டிசைனை பண்ணி விமானம்னு ஒரு விஷயத்தை வந்து அவர் படம் வரைஞ்சு காட்டி, ஆனால் இதை மனித சக்தியை வச்சு பறக்க வைக்க முடியாது, இதை வந்து இயந்திர சக்தி மூலமாக தான் பறக்க வைக்க முடியுங்கிறத அவர் வந்து அந்த காலத்திலே சொன்னார். அதுக்கப்புறம் சில நூற்றாண்டுகளுக்கு பிறகு தான் ஆர்வில் ரைட், வில்பர் ரைட் ரெண்டு பேருமே வந்து விமானத்தை கண்டுபிடிச்சாங்க. அந்த ரெண்டு சகோதரர்களும் கண்டுபிடிச்ச அந்த முதல் விமானம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டி ஹாக். அந்த விமானம் ஜஸ்ட் பனிரெண்டு நொடி தான் பறந்துச்சு. ஆனால் இன்னைக்கு வந்து உலகத்திலேயே மிக நீண்ட தூரம் போகக்கூடிய விமானம், பதினெட்டு மணி நேரம்லாம் தாண்டி டிராவல் பண்ணக்கூடிய விமானத்தெலாம் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. விமானத்தோட இன்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து பல விமானங்களில் மண்ணெண்ணெய் பயன்படுத்துகிறதா சொல்கிறாங்க. ஏன்னா வந்து எளிதில் தீப்பற்றுறது வந்து பெட்ரோல் வந்து தீப்பற்றும், ஒயிட் பெட்ரோல் சிலது பயன்படுத்துறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து மண்ணெண்ணெய் பயன்படுத்துறதும் அதிகமாக இருக்குது. அதில் டயரில் வந்து பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் தான் அடைக்கிறாங்க. ஏன்னா நைட்ரஜன் வந்து தீப்பற்றுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவுங்கிறதுனால அதுதான் வந்து பயன்படுத்துறதா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பிளாக் பாக்ஸ் பிளாக் பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. விமானத்தில் எல்லாமே டேமேஜ் ஆனால் அது டேமேஜ் ஆகாது, உள்ளே எல்லாம் நடந்ததுன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக அது ரெட் கலரில் தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. விமானத்தில் இருக்கிறதுலே ரொம்ப சிக்கலான பகுதி பார்த்தீங்கன்னா கழிப்பறை தான். அங்கே இருக்கக்கூடிய குழாய்கள் வந்து அவ்வளோ சிக்கலானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பொருளை சூடுபடுத்துவதற்கு விமானத்தில் அதிக அளவு மின்சாரம் தேவைப்படுமா, அது ஒரு சூழல், அப்படி ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இன்னொன்று, விமான கழிப்பறையில் வந்து நான்லாம் முதல் டைம் flight ஏறும்போது என்கிட்ட ஒருத்தர் சொல்லி அனுப்புனார், போய் டாய்லெட் கண்டிப்பாக போ, ஒன் ஹவர் ட்ராவல் தான், சென்னைக்கு தான் போனேன், இருந்தாலும் கண்டிப்பாக டாய்லெட் போ, அந்த டாய்லெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீ ஃப்ளஷ் பண்ணேன்னா காற்று தான் வரும், தண்ணி வராது அப்படிங்கிறத சொன்னார். அதை ஆச்சரியமாக தெரிஞ்சுக்கிறதுக்காகவே டாய்லெட்டில் போய் செக் பண்ணோம். ஸோ அந்த மாதிரி வந்து காற்று மாதிரி அந்த தண்ணியை உறிஞ்சி எடுத்து அதை வெளியேற்றுறது தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு கிலோமீட்டர் வேகத்தில் விமானத்துலேருந்து அதை வெளியேற்றுவான். அது வெளியேற்றும் போது அது பனிக்கட்டியாக மாறிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இப்படி ஒரு டெக்னாலஜியும் வந்து விமானத்தில் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து விமானங்கள்ங்கிறது ரொம்ப சர்வசாதாரணம் ஆயிட்டு ஒவ்வொரு நொடியும் ஒரு விமானம் வந்து டேக் ஆஃப் அப்புறம் வந்து லேண்டிங் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் சில காலத்தில் வந்து ஹைப்பர் லூப் நிறைய டெக்னாலஜி வந்தாலும் மக்களை பொறுத்தளவில் விமானம் அண்ணாந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும். இன்றைக்கும் குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி விமானத்தில் பறக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய குதூகலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதுக்கு காரணம் என்னென்னா பல்லாயிரம் வருஷமாக பறக்கணும் அப்படிங்கிற மனிதர்களுடைய அந்த ஆசை தான். அதுக்கு விமானத்தில் போகும்போது ஒரு சின்ன வடிகால் இருக்கிறதுனால அதை எக்ஸைட் ஆகுறாங்க. இன்னைக்கு சாதாரணமாக விமானத்தில் போகிறவங்க கூட ஜன்னல் சீட் கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மனநிலை தான் அதிகமாக இருக்குது.